அதாவது ஜாதகத்தில் நம்ம நிறையா விஷயங்களை பலன் எடுத்து பார்க்கும் பொழுது, கணிக்கும் பொழுது க அந்த எல்லா விதியும் நம்ம கணிச்சு கரெக்டாக கொண்டு வருவோம். லக்கணாதிபதி, இந்த திரிகோணஸ்தானம், கேந்திரஸ்தானம், உபஜயம், மறைவு ஸ்தானம், எந்தெந்த கிரகம் பலமாக இருக்குது, பலவீனமாக இருக்குது, இந்த மாதிரி எல்லா விதியையும் கணிச்சு கொண்டு வந்தாலும் ஒரு சில இடங்களில் ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். இது எல்லாத்துக்கும் ஏற்படக்கூடிய ஒரு இயல்பான நிலை தான். அப்போது என்ன செய்யணும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விதி எந்த ஒரு நூல்லையுமே சொல்லப்படலையே. இப்போ நம்ம இப்போ இதுக்கு வந்து சாதகமான பலனை சொல்கிறதா அல்லது எப்படி நெகட்டிவான பலனை சொல்கிறதா அப்படின்ற ஒரு தடுமாற்ற நிலை வரும்பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்க அப்படின்னா, சாதகத்தில் ஒரு சில யுக்திகள் இருக்குது. அதாவது கிரகங்களுடைய பலம் பலவீனம் அப்படின்ற சாப்டரில் வந்து நீங்கள் ஆரம்ப நிலையில் ஒரு சில துளிகள்லாம் விட்டு படிச்சிருக்கலாம். அந்த திக்பலம், கேந்திர பலம் இதெல்லாம் கூட ரீசெண்டாக எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. அந்த காலபலம், அயனபலம், அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளர்பிறை, தேய்பிறை இந்த அமைப்புகள்லாம் சீர்தூக்கி படிச்சிருக்கணும். இப்போ அந்த காலபலம்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இரவு நேரத்தில் எந்தெந்த கிரகம் பலமாக இருக்கும், பகல் நேரத்தில் எந்தெந்த கிரகம் பலமாக இருக்கும் அப்படிங்கிற விதி வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டோம். என்ன காரணம்? ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, இதிலேயே தான் நம்முடைய கவனம் ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கும். நீசமாயிருச்சு அல்லது பல இப்போ மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, ராகு கேதுவை கூடி இருக்குது, இதெல்லாமே பலவீனம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது நீசம், ராகு கேதுவை கூடி இருக்கிறது, ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கிறது, மறைந்து பகை வீட்டில் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு வகையான சனி செவ்வாயினுடைய பார்வையில் இருந்து அந்த கிரகம் பலவீனம் அடையும். இதெல்லாமே இந்த விதி வந்து எல்லாரும் படிக்கப்பட்ட எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான விதி. ஜாதக பலன் கணிக்கும்போது இந்த மெத்தடு ஃபுல்லாக நம்ம பார்த்து கணிச்சிருவோம். ஆனால் இந்த ஜாதகத்தை பார்த்து இது எல்லா விதியும் கணிக்கும் பொழுது ஒரு சில இந்த விதிக்கு வந்து நமக்கு புலப்படாது. அப்போ என்ன செய்யலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் உள்ள அந்த விதியை கையில் எடுக்கணும். என்ன விதி? அதாவது ஒரு கிரகம் வந்து பலமாகவும் இருக்குது, ஆனால் சனியும் பாக்கு. இந்த இடத்துல இந்த ஜாதகருக்கு இந்த சம்பவத்தை பற்றி கேட்குறாரு கேட்குறாரு ஆனால் அந்த சம்பவம் அவருக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு நான் கொஞ்சம் தடுமாறுறேன் அப்படின்ற இடத்துல நீங்கள் வரும்பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கிரகத்தினுடைய அந்த ஆரம்ப நிலையில் படித்தா நீங்கள் அந்த சாப்டரை கையில் எடுத்துடணும். ஒரு கிரகம் வந்து ஒரு கிரகத்தை பற்றி ஆராயுதீங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோவில் வந்து கமெண்டில் ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருடைய ஜாதகத்தை இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம், சரிங்களா? இப்போ கமெண்டில் என்ன கேட்டிருக்காரு அருண் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருக்காரு. ஆ இருபத்தி ஏழு ஆறு தொண்ணூற்றி எட்டு திருவள்ளூர் மேரேஜ் எப்போ நடக்கும், லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. இப்போ தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கும்போது எடுத்து பார்க்க போனால் இவருடைய வந்து ஏஜ் இருபத்தி ஏழு வயசு இருக்கும். ஆமாம், அப்போ இவருடைய ஜாதகத்தை பார்ப்போம் வாங்க. இதுதான் இவருடைய ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்தை வச்சே நான் உங்களுக்கு சொன்னால் தான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். இப்போ இவருக்கு நடக்கிற தசை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுடைய தசை நடந்துகிட்ருக்குது. இந்த கேது பதினோராம் பாவமான லாபஸ்தானத்தில் இருக்குது. ஆ காதல் திருமணத்துக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும், ஏழாம் இடம் நல்லா இருக்கணும், நடக்கிற தசை நல்லா இருக்கணும், இத்தனையும் இருக்குது. முக்கியமாக ஐந்தாம் பாவம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஐந்தாம் பாவம் தானே காதலுக்கு உண்டான பாவம், அதுவும் ஒரு விதி தானே. அப்போ ஐந்தாம் பாவம் இந்த சாதகருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐந்தாம் பாவத்தில் ராகு இருக்கிறாரு. அப்போ ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து அங்கே பகை தானே. ராகுவுக்கு அந்த சூரியனுடைய வீடு வந்து இது வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் அடிக்கடி ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன், ராகு கேதுகளுக்கு வந்து ஆட்சி உச்சம் நட்பு பகை நீசம் அந்த விதியை எடுக்காதீங்க, அதெல்லாம் வந்து கிரகங்கள் கிடையாது. அது வந்து ஒரு எந்த கிரகங்களோட பார்வையும் சேர்க்கையும் பெறுதோ அந்த கிரக பலன்களை அது தானே அந்த பவரை எடுத்து செய்யும், அந்த கிரகத்தினுடைய பவரை இந்த ராகு எடுத்து செய்யும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல என்ன சொல்ல வர அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிரக உறவு நிலைகள்லேயே வந்து நம்ம ராகுவுக்கும் சூரியன் சந்திரனுக்கும் கடும் பகை அப்படிங்கிறத வந்து ராகு கேதுகளுக்கும் சூரியன் சந்திரனுக்கும் ஆகவே ஆகாது. சூரியனுடைய வலிமையே சூரியனுடைய ஆட்சியிலேயே மறைக்கக்கூடிய சக்தி ராகு கேதுகளுக்கு உண்டு. இதை நம்ம எல்லாத்துக்குமே படிச்சிருப்போம், எல்லா நூல்கள்லையுமே படிச்சிருப்போம், எல்லாருக்குமே தெரியும். அதை ஃபேஸ் பண்ணி பார்த்தாலே சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அந்த சாதகருக்கு மோசமான நிலை தான் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சிம்மத்தில் ராகு பலவீனமான நிலையில் இருக்கிறாரு. சரி, ரைட்டு. அப்போ ஐந்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனாலும் ராகு இருந்த வீட்டின் பலனை இரு அதாவது ராகு எங்கே இருக்காரோ அந்த வீட்டின் வழியாக அந்த பாவ காரகத்துவ ரிலேட்டடான பலனை சாதகருக்கு கொடுத்தே தீர்வார் அப்படின்ற விதியும் இருக்குது. நல்லா இருந்தாருன்னா நல்லா கொடுப்பார், பலவீனமாக இருக்காருன்னா நெகட்டிவாக கொடுப்பார். இதுதானே மேட்ரு. அப்போ இங்கே அவர் பலவீனமாக இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த விதியில் இந்த இடத்துல பாருங்கள், ராகுவோட எந்த கிரகனுடைய எந்த கிரகத்தினுடைய தொடர்புமே இல்லை ராகுவுக்கு. இவர் வந்து அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. சரிங்களா? இப்போ ஐந்தாம் பாவத்தில் ராகு பலவீனமாக இருக்கிறாரு. அதுக்கு அடுத்த விதியாக நம்ம என்ன எடுப்போம்? அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறாரு? சூரியனை தான் எடுக்கணும். சூரியன் புதனுடைய வீடான மிதுன ராசியில் இருக்கிறாரு. மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் வந்து நட்பு வலுவோடு இருக்கிறது பாவக்கிரகங்களுக்கு வந்து நல்ல அமைப்பு தான். ஆனால் அங்கே புதனுடைய வீட்டில் சூரியன் இருக்கிறது ஓகே தான். ஆனால் அந்த சூரியனை சனி மூணாம் பார்வையாக பார்க்காரு பார்த்தீங்களா லக்கணத்தில் இருந்து. அப்போ அந்த சூரியனுக்கு ஒரு சனியோட பார்வை இருக்கிறதுனால ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஐந்தாம் பாவம் பலவீனமடைந்து ஐந்தாம் பாவாதிபதியை சனி பார்த்து அப்படின்ற ஒரு மைனஸ் பாயிண்ட் வருதா? சரி, இதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரன் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏழாம் வீட்டையும் நீசம் பட்ச சனி பார்க்காரு, ஐந்தாம் அதிபதியை சூரியனையும் நீசம் பட்ச சனி பார்க்காரு, சூரியனையும் நீசம் பட்ச சனி பார்க்காரு. இப்போ இந்த ஐந்தாம் வீட்டு சாப்டரை நம்ம எப்படி கொண்டு வர்றது? அந்த இடத்துல ஒரு குழப்ப நிலையில் நம்ம இருக்கிறோன்னு வைங்க. சப்போஸ் இந்த ஜாதகத்துக்கு அதிசுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோ அல்லது சூரியன் சந்திரன் இந்த மாதிரி கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை தொடர்பு ஏதாவது ஒரு அமைப்பு அந்த ராகுவுக்கு எங்கே இருந்தாவது கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அவருக்கு வந்து சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல நம்ம எந்த விதி எடுக்கணும்? தசை எடுக்கணும் முக்கியமாக. ஆனால் தசை தசாநாதனையும் பாருங்கள், கேது பதினோராம் இடத்துல இருக்கிறாரு, பாவக்கிரகம் பதினொன்று இருக்கலாம். ஆனால் வீடு கொடுத்தவன் நீசம் பெறுதாரா? சனிக்கு ஏதாவது ஒரு வகையில் நீச பங்க நிலை இருக்கா அப்படின்னு பார்க்க போனால் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறாரு, அவ்வளோதான். ஆனால் நீசன் என்ற ராசிநாதன் மிதுன ராசியிலவே பலவீனமாக தான் இருக்கிறாரு. நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சியோ உச்சமோ பெறலை. சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பு தான். ஆனால் அமாவாசை சந்திரன்லேருந்து அப்பந்தான் அவர் விலகி வந் விலகி வந்திருக்கிறாரு. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி ச சனிக்கு வந்து முழுமையான நீசபங்கம் சொல்கிறதுக்கு இடமும் இல்லை. அப்போது லாபஸ்தானத்தில் பாவக்கிரகம் கேது இருந்து தசை நடத்தினாலும் அந்த வீடு கொடுத்த கிரகத்துக்கிட்ட அந்த அளவுக்கு வலிமை இல்லை. இந்த கேது வந்து சதயம் நட்சத்திரமான ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். நம்ம ராகு இவ்வளோ நேரம் பார்த்தீங்க பார்த்தீங்களா, இந்த கேதுவுடைய சாரநாதனும் ராகு தான். சரி, இப்போ மேட்டுக்கு வருவோமா? இவருக்கு காதல் திருமணம் முடியுமா, வீட்டில் பார்க்குற பொண்ணு முடியுமா? இதுதானே கேள்வி. சரி, காதல் திருமணத்துக்கு நம்ம அஞ்சாம் பாவமான ரா அஞ்சாம் பாவத்தை எவ்வளோ நேரம் அலசணும். இப்போ நான் சொன்னது போல் முதல் விதி காலபலம், அயனபலம், சேஷ்டாபலம். இதுக்கு முன்னாடி என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த திக்பலம் ஸ்தானபலம் அதெல்லாம் பார்ப்பீங்களா, பார்த்துக்கோங்க. என்ன காரணம்னா சூரியன் பத்தாம் வீட்டில் இருந்தால் தான் திக்பலம். இங்கே மூணில் தானே இருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல நம்ம காலபலத்தை எடுப்போமா? சூரியன் வந்து பகல் நேரத்தில் பிறந்தவருக்கு பலமாக இருப்பார். இரவில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் சுக்கிரன் பலமாக இருக்கும். பகலில் பிறந்தவங்களுக்கு சூரியன் குரு பலம். சரிங்களா? இல்லை இதர கிரகங்களுடைய பலம் பலவீனமாக முன்னாடி சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த ஜாதகத்தினுடைய பலனை கணிக்கக்கூடிய நம்ம விதத்தில் இருக்கிறதுனால வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். அப்போது இந்த சாதகர் நைட்டில் பிறந்திருக்கிறாரா பகலில் பிறந்திருக்கிறாரா? சூரியனுக்கு பதினோராம் வீட்டில் வந்து லக்கணம் விழுது. அப்போ இவர் நைட்டில் தான் பிறந்திருக்கிறாரு. அப்போ நைட்டில் பிறந்திருந்தார் அப்படின்னா சந்திரனுக்கு தான் பலம் உண்டு, சூரியனுக்கு பலம் கொஞ்சம் கம்மி தான். சரி ரைட்டு, இருக்கட்டும். இந்த இடத்துலையும் சூரியன் அடி வாங்குது, சனி பார்வையிலையும் சூரியன் அடி வாங்குது. சரிங்களா?
வேறு காலபலம் பார்த்துட்டோம். அயன பலம். அயன பலம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டு பாயிண்ட்டு. ஏன்னா என்னுடைய வீடியோ ஆரம்ப ஸ்டேஜில் நான் சொல்லி கொடுத்ததெல்லாம். அப்போ உத்தராயணம்னா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, தை மாதத்திலிருந்து, தமிழ் மாதமான தை மாதத்தில் இருந்து ஆனி மாதம் வரை உத்தராயண காலம். ஆடி மாத தொடக்கத்திலிருந்து மார்கழி மாதம் வரை தட்சிணாயனம். உத்தராயண காலம், தட்சிணாயன காலம். உத்தராயண காலத்தில் வந்து சூரியனுக்கு வலிமை உண்டு, தட்சிணாயன காலத்தில் வந்து சந்திரனுக்கு வலிமை உண்டு. இந்த மாதிரி விதியும் சொல்லி கொடுத்துருந்தேன். அதாவது உத்தராயண காலகட்டத்தில் வந்து எந்தெந்த கிரகங்களுக்கு வலிமை உண்டு அப்படிங்கிறதையும், தட்சிணாயன காலத்தில் எந்தெந்த கிரகங்களுக்கு வலிமை உண்டு அப்படின்ற விதியையும் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். எதுக்கும் இந்த வீடியோவில் வந்து உத்தராயண காலத்தில் பிறக்க பிறந்தவங்களுக்கு வந்து சூரியனுடைய வலிமை உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும். அப்போ உத்தராயணம் தட்சிணாயனம் இந்த விதியை நம்ம சீர்தூக்கி பார்க்க போவையில் சூரியனுக்கு வலிமை இருக்குது. உத்தராயணத்தில் இவர் பிறந்திருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது உத்தராயணத்தினுடைய கடைசி மாதமான ஆனி மாதத்தில் பிறந்திருக்கிறாரு. அதுலேயும் பாருங்கள், உத்தராயணத்தில் பிறந்து கடைசியில் போய் நிற்காரு. அப்போ இந்த மாதிரி ஒரு நேரத்தில் உத்தராயணத்தில் பிறந்ததுனால சூரியனுடைய பங்கீடு அவருக்கு இருக்குது. சரிங்களா? ஒரு துளியளவு பாயிண்ட் அவருக்கு இருக்குது. தசாநாதன் பதினொன்றில் போய் இருக்கிறனால ஓரளவுக்கு சாதகமாக சொல்லக்கூடிய வகை இடமும் இருக்குது. காலபலம், அயனபலம், திருப்பலம்னா பார்வை, கிரகங்களுடைய பார்வை ரீதியாக உள்ள பலங்கள். சரிங்களா? சரி, இந்த அமைப்பில் இருக்கிறதுனால இவருக்கு தசையும் ஓரளவுக்கு நல்லா ஓடிட்டு இருக்கறனால, ஆனால் இப்போ கோச்சார நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அட்டமத்து சனி. அப்போ இவருக்கு நம்ம சாதகமாக சொல்லக்கூடிய பலன் அவருக்கு அந்த நடைமுறையில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னு தோணும். ஏன் அட்டமச்சனி, காதல் தோல்வி தான் ஏற்படும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார். ஆனால் இவருக்கு காதல் திருமணம் தான் முடியும் அப்படிங்கிறது இந்த சாதகத்தினுடைய அமைப்பு. காதல் திருமணம் சக்ஸஸ் ஆயிரும். சூரியன்கிட்ட சனி பார்த்தாலும் அவர் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறாரு. வீடு கொடுத்த கரகம் குரு பார்வையில் ஓரளவுக்கு சூரியனுக்கு வீடு கொடுத்த கரகம் கொஞ்சம் நல்லா இருக்குது. சூரியன் முக்கியமாக அந்த லக்னாதிபதியை கூடியிருக்கிறாரு. ஒன்று அஞ்சு கூடியனுடைய சேர்க்கை. சூரியனுக்கு மொத்தத்திலே வலிமை இழந்து போகலை, வலிமை இருக்குது. ஸோ நல்ல தசை நடந்துச்சு அப்படின்னா இவரால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு தகுந்தாற் போல் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் தான் கேது இருக்கிறாரு. கட்டாயம் இவருக்கு காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகும். இந்த விதியை வந்து எதுக்கு நான் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, இதே மாதிரி வேறு ஒரு சில ஜாதகத்தை நீங்கள் கணிக்கும் பொழுது, இது நம்ம ஒரு லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜா அப்படின்ட்டு கேட்டிருக்காரு, அதுக்கு நம்ம கணிக்கிறோம். வேறு ஏதாவது ஒரு சில விதிகள் உங்களுக்கு மற்ற ஜாதகத்தை பார்க்கும்பொழுது வேறு ஒரு பலன்கள் உங்களுக்கு கணிக்கும் பொழுது வரும். அப்படி கணிக்கும் பொழுது குழப்பம் ஏற்படுதா, அப்போ அந்த கிரகத்தினுடைய பங்கீடை தனியாக எடுத்து பாருங்கள். அவர் உத்தராயணத்தில் பிறந்திருக்காரா, தசனாயனத்தில் பிறந்திருக்கிறாரா? உத்தராயணத்தில் பிறந்தால் எந்தெந்த கிரகம் வலிமையாக இருக்கும், தசனாயனத்தில் பிறந்தால் எந்தெந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கும், கிரகங்களுடைய ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீசம், இந்த விதியை நம்ம என்ன தான் படித்தாலும் காலபலம், அயனபலம், சேஷ்டாபலம் இது வந்து ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பார்க்குறதுக்கு பலன் வரும். இந்த மாதிரி திணறல் அந்த ஏற்படும் பொழுது அந்த விதியை நம்ம எடுத்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பலன் எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சரி, இது போக வேறு எதுவும் அமைப்புகள் உண்டாங்க கேட்டிங்க அப்படின்னா கிரகங்களுடைய பலம் பலவீனம் தெரிஞ்சால் ஓரளவுக்கு ஜாதகத்தில் நம்மளுடைய கணிப்பு நெருங்கிடலாம், அந்த பலனை எடுத்துடலாம். கிரகங்களுடைய பலம் பலவீனத்தை வச்சு தான் நம்ம ஜாதக பலனை எடுக்க முடியும். சரிங்களா? ஓகே, நன்றி. ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.